அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவருடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். கர்த்தருடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு. கர்த்தருடைய வார்த்தை சிருஷ்டிக்கிற வார்த்தையா இருக்கிறது. பாருங்க, ஆதியிலே இருள் இருக்கும் பொழுது தேவன் என்ன சொன்னார் என்றால், தம்முடைய வார்த்தையை அனுப்பி வெளிச்சம் உண்டாக கடவுள் என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று. ஆமென். அப்போ உங்க வாழ்க்கையில இன்று கர்த்தருடைய வார்த்தைக்குரிய வல்லமையை நீங்கள் புரிந்து கொள்ளும் பொழுது உங்க வாழ்க்கைக்கான அற்புதத்தை நீங்கள் பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கைக்கான வார்த்தை நீங்கள் பெறுவீர்கள். உங்கள் சூழ்நிலை மாறும் வார்த்தையை நீங்கள் கர்த்தரிடத்திலிருந்து இன்று பெறுவீர்கள். சங்கீதம் முப்பத்தி மூன்று ஒன்பதிலே தெரிந்த ஒரு வசனம் இருக்கு பாருங்க. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவர் சொன்னால் ஆகும், அவர் கட்டளையிட்டால் அவர் கட்டளையிட்டபடியே நிற்கும். ஆமென். அப்ப இன்று உங்க வாழ்க்கையில என்ன ஆக வேண்டும்? அவர் இன்று தம்முடைய வார்த்தையை அனுப்புகிறார். ஆமென். அவருடைய சொல் மகா தீவிரமாய் செல்லுமா? அவர் சொன்னபடியே ஆகும். அவர் இன்று உங்கள் வாழ்க்கையில் நீ சுகமாயிரு என்று சொன்னால் நீங்க சுகமா இருப்பீங்க. இன்று உங்க வாழ்க்கையில நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னால் நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. நான் உன்னை வாளாக்காமல் தலையாய் வைப்பேன் என்று சொன்னால் நீங்கள் தலையாய் நிற்பீர்கள். ஆமென். நான் உன்னை உயர்த்துவேன் என்று சொன்னால் நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். அவர் சொன்னால் ஆகும். ஆமென். எனவே உங்க வாழ்க்கையில இன்று அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்புகிறார். அவருடைய வார்த்தை அவரிடத்திலே வெறுமையாய் திரும்பாது. அந்த வார்த்தை என்ன நோக்கத்திற்காக அனுப்பப்பட்டதோ அந்த நோக்கம் நிறைவேற்றித்தான் அவருடைய வார்த்தை அவரிடத்திலே செல்லும். எனவே ஏற்கனவே சில வாக்குத்தத்தங்களை அவர் கொடுத்திருக்கிறார் தானே. அப்போ அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேறவில்லை என்று சொன்னார். நான் சொல்லுகிறேன், அந்த வார்த்தை, அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறிக் கொண்டே இருக்கிறது. அது அவரிடத்தில் வெறுமையாய் திரும்புவதில்லை. அவர் சொன்னால் ஆகும். அவர் சொல்லிவிட்டார், அப்போ நிச்சயம் ஆகும். ஆமென். அப்ப இப்ப நடக்கிற சூழ்நிலையை வைத்து நீங்க ஐயோ ஆண்டவர் சொன்னதை நடக்கல, அது நமக்கெல்லாம் அது நடக்காது போல, நம்மளா கற்பனை அப்படிலாம் வச்சுக்காதீங்க. அவர் சொன்னால் ஆகும். அவர் கட்டளையிட நிற்கும். அவர் கட்டளையிட்டால் நிற்கும். எனவே இன்று அவர் சில காரியங்களை சொல்லுகிறார், சில காரியங்களை கட்டளையிடுகிறார். காற்றையும் கடலையும் பார்த்து இரையாதே அமைதலாயிரு என்றார். உடனே அமைதல் உண்டாயிற்று. எனவே இன்று உங்க வாழ்க்கையில சீறி கொண்டு வருகிற அலை எதுவாக இருந்தாலும், அதை கொண்டு வருகிற காற்று எதுவாக இருந்தாலும் அவர் அதட்டுகிறார். ஆமென். எனவே எந்த காரியமும் உங்களை புரட்டி போடுவதில்லை, எந்த காரியமும் உங்களை அழிப்பதில்லை. அவர் தம்முடைய வார்த்தையினால் உங்கள் சூழ்நிலைகளுக்கு கட்டளையிடுகிறார். அவர் கட்டளையிடும் பொழுது அப்படியே அது நிற்குமா. ஆமென்.
எனவே உங்களுக்கு தேவை ஒரு அற்புதம் இல்லை, உங்களுக்கு தேவை அவருடைய வார்த்தை. உங்களுக்கு தேவை பணம் இல்லை, உங்களுக்கு தேவை அவருடைய வார்த்தை. ஏன்னா அவருடைய வார்த்தைக்குள்ள எல்லாம் அடங்கி இருக்கிறது. உங்களுக்கு தேவை சரீர சுகம் அல்ல, உங்களுக்கு தேவை கர்த்தருடைய வார்த்தை. அவருடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ளும் பொழுது அவருடைய வார்த்தையிலே சுகம் இருக்கிறது, செழிப்பு இருக்கிறது, விடுதலை இருக்கிறது, வெற்றி இருக்கிறது. நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான எல்லாமே அவருடைய வார்த்தைக்குள்ளாக அடங்கி இருக்கிறது. எனவே கர்த்தருடைய பிரசன்னத்திற்கு சென்று அவருடைய வார்த்தையை இன்று பெற்றுக் கொள்ளுங்கள். அவர் சொன்னால் ஆகும், அவர் கட்டளையிட்டால் நிற்கும். உங்கள் சூழ்நிலை மாறும். அவருடைய வார்த்தை பெற்று வெற்றி வாழ்க்கை வாழுங்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.